Jothida ragasiyangal நேயர்களுக்கு வணக்கம். நான் Bhagya Ashok, Reiki grand master and tarot card reader. இன்னைக்கு வந்து இப்ப வந்து வரக்கூடிய வீடியோஸ்ல நம்ம என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஒவ்வொரு ராசிக்காரர்களுக்குமே வந்து ஒரு தனிப்பட்ட மந்திரம் இருக்கும். அவங்களுக்கு வந்து ஒரு அதிர்ஷ்டமான மந்திரம் இருக்கும். அதிர்ஷ்டம் ஒரு நல்ல லக் கொடுக்கறது. எந்த டைம்ல நீங்க என்ன மந்திரம் வந்து சொல்லி எந்த வந்து வழிபாடு பண்ணணும்னு தெரியல அப்படின்னா இந்த மந்திரம் வந்து உங்களுக்கு ஃபேவரபிளா இருக்கும். ஸோ வரக்கூடிய ஒவ்வொரு ராசிக்குமே அதுக்கு உண்டான வழிபாடுக்கு உண்டான மந்திரம் என்னன்னு பார்க்கலாம். அதே மாதிரி வேலை ரீதியா பிரச்சனைகள் ஏற்பட்டுட்டு இருக்கு அப்படின்னா உங்களுக்கு உண்டான உங்களோட ராசிக்கு உண்டான வேலைக்கு நல்லா கிடைக்கிறதுக்கு, வேலையில நல்ல ப்ரமோஷன் கிடைக்கிறதுக்கு, ஃபர்ஸ்ட் வேலையே நல்லபடியா கிடைக்கிறதுக்கு, இந்த மாதிரி எல்லா விஷயத்துக்குமே உண்டான பரிகாரங்கள் அவங்கவுங்க ராசிக்கு எது ஃபேவரபிளா இருக்குன்றதை நம்ம பார்க்கலாம். ஸோ இப்போ ஃபர்ஸ்ட் மேஷ ராசி. மேஷ ராசிக்காரர்களுக்கு வந்து ரொம்ப அதிர்ஷ்டமான மந்திரம், நல்ல லக்கு கொடுக்குற மந்திரம் அப்படின்னு சொன்னா ஓம் வைஷ்ணவே நமக. ஓம் வைஷ்ணவே நமக. நீங்க இந்த மந்திரத்தை எப்பெல்லாம் வந்து உங்களுக்கு ரொம்ப ஸ்ட்ரகிளா இருக்குன்னு நினைக்கிறீங்களோ, என்னால முடியல அப்படின்ற டைம் எல்லாம் வந்து இருக்கும்ல, ஸோ அந்த டைம்ல ஓம் வைஷ்ணவே நமக அப்படின்ற மந்திரத்தை நீங்க சும்மா ஒரு இடத்துல உட்காந்து நீங்க பாட்டுக்கு சாண்ட் பண்ணுங்க. அந்த எனர்ஜி வைப்ரேஷன் உங்களுக்கு நல்ல ஸ்ட்ரென்த்தை கொடுக்கும், கான்ஃபிடென்ஸை கொடுக்கும், உங்களால எதையும் சாதிக்க முடியுன்ற ஒரு தன்னம்பிக்கையை கொடுக்கும். ஸோ ஓம் வைஷ்ணவே நமகன்ற மந்திரத்தை எப்ப வேணாலும் சாண்ட் பண்ணுங்க. இப்பதான் பண்ணணும் அப்படிலாம் எதுவுமே இல்லை, எந்த கால்குலேஷன் கிடையாது. உங்களுக்கு டைம் இருக்கப்போ, இல்லை நீங்க காலையில வந்து எந்திரிச்சு வெளியே கிளம்பி போறீங்க அப்படின்ற டைம் பீரியட்ல காலையில இந்த மந்திரத்தை ஒரு 21 டைம் சொல்லிட்டு அதுக்கப்புறம் உங்களோட வேலைகளை பாருங்க. அந்த ஹோல் டேக்கு அந்த எனர்ஜி வைப்ரேஷனை வந்து சென்ஸ் பண்ண முடியும். ஸோ ஓம் வைஷ்ணவே நமகன்ற மந்திரம் சாண்ட் பண்ணுங்க. அடுத்தது மேஷராசிக்காரங்களுக்கு வந்து வேலை கிடைக்கிறதுல ரொம்ப பிரச்சனைகள் இருந்துட்டே இருக்கு அப்படின்ற பட்சத்துல வேலை கிடைக்கிறதா இருந்தாலும் சரி, ப்ரமோஷனா இருந்தாலும் சரி, என்ன விதமான பிரச்சனைகள் இருந்தாலும் உங்களோட ராசிக்கு வந்து புதன் தான் வந்து வேலைக்கு உண்டான அதிபதியா இருப்பாரு. ஸோ நம்ம என்ன பண்ணணும் இங்கன்னா போய் புதன் பகவானை தான் நம்ம கரெக்ட் பண்ணணும். அது என்ன ரீசன் அப்படின்னு பாத்தீங்கன்னா, மேஷ ராசியில இருந்து ஆறாவது, மேஷ ராசிக்கு ஆறாவது இடத்துல இருக்கிறது கன்னி. ஸோ அந்த கன்னியோட அதிபதி வந்து புதன். அப்ப வந்து நம்ம டைரக்டா போய் புதனை வந்து வேண்டுதல் பண்றோம் அப்படின்னா நமக்கு சூப்பரான பிளெஸ்ஸிங்ஸ் வந்து டைரக்டா கிடைக்கும். அதுக்கு புதன் பகவானை வந்து நம்ம வேண்டுதல் பண்றது எப்படின்னா, டெய்லியும் விநாயகரோட வழிபாடை பண்ணணும். விநாயகர் வழிபாடுனா நீங்க காலையில எழுந்திரிச்சிட்டு குளிச்சுட்டு ஒரு அகர்பத்தி ஏத்தி விநாயகரை கும்பிட்டுட்டு போகணும். இது கண்டினியூஸா உங்களோட லைஃப்ல ஒரு பேட்டர்னாவே வச்சுக்கோங்க. சப்போஸ் டெய்லியும் அந்த மாதிரி பண்ண முடியாதவங்க யாராவது இருந்தீங்கன்னா ஒவ்வொரு புதன்கிழமையும் புதன் பகவானுக்கு வழிபாடு பண்றது, விநாயகருக்கு ஒரு விளக்கேத்தி வச்சுட்டு அகர்பத்தி வச்சுட்டு நீங்க அங்க கொஞ்ச நேரம் உட்காந்து வேண்டுதல் பண்ணிட்டு நல்லா ஒரு ஃபாஸ்டிங் மாதிரி ஒரு ஹாஃப் டே இருக்கிறது. நீங்க டெடிக்கேட்டடா வந்து விநாயகரை எப்படி வேண்ட முடியும்னு நினைக்கிறீங்களோ அப்படி வந்து உங்களோட வேண்டுங்க, உங்களோட கிராட்டிடியூட்டை காட்டுங்க. கண்டிப்பா புதனோட பிளெஸிங்ஸ் கிடைக்கும். அப்போ உங்களுக்கு வேலையில உண்டான பிரச்சனைகள்லாம் நல்லாவே தீர ஆரம்பிக்கும். நல்ல ஸ்ட்ராங்கா பெர்மனன்ட் வேலை கிடைக்கும். அதே மாதிரி இது வந்து சிலர் சொல்லுவாங்க, கொஞ்ச நாள் தான் இருக்கிறேன் ஒரு பக்கம், எனக்கு ஒரு வருஷத்துக்கு மேல ஒரு பக்கம் வேலையில இருக்க முடியல, பெர்மனன்ட் ஜாப் கிடைக்க மாட்டேங்குது, ஜாப் மாறிக்கிட்டே இருக்கு அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கும் பெர்மனன்ட் ஜாப் கிடைக்கிறதுக்குமே இந்த பரிகாரம் உங்களுக்கு பயங்கர சூப்பரா ஒர்க் ஆகும். ஸோ மேஷ ராசிக்காரர்கள் இதை பண்ணுங்க, உங்களுக்கு நல்ல மாற்றங்கள் இருக்கும். Thank you.